அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற வருளாலே. அந்தரியொ டுநாடு சங்கரனு மகிழ்கூற ஐங்கரனு முகையாளு மகிழ்வாக மண்டலமுமுனி வோரு மெண்டிசையி லுளபேரு மஞ்சினனு மயனாரு மெதிர்காண மங்கையுட னரிதானு மின்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும் புண்டரிக விழியாள அண்டர்மகள் மணவாள புந்திநிறை யறிவாள யுயர்தோளா பொங்குகடலுனாகம் விண்டுவரை யியல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா தண்டரள மணிமார்பா செம்பொலினனில் சொறிரூப தண்டழிமின்னின் மிகுநோய முருகேசா சந்ததமு மடியார்கள் சிந்தையது குடியான தண்சிறுவை தனில்மேவு பெருமாளே. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற வருளாலே. அந்தரியொ டுநாடு சங்கரனு மகிழ்கூற ஐங்கரனு முகையாளு மகிழ்வாக மண்டலமுமுனி வோரு மெண்டிசையி லுளபேரு மஞ்சினனு மயனாரு மெதிர்காண மங்கையுட னரிதானு மின்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும் புண்டரிக விழியாள அண்டர்மகள் மணவாள புந்திநிறை யறிவாள யுயர்தோளா பொங்குகடலுனாகம் விண்டுவரை யியல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா தண்டரள மணிமார்பா செம்பொலினனில் சொறிரூப தண்டழிமின்னின் மிகுநோய முருகேசா சந்ததமு மடியார்கள் சிந்தையது குடியான தண்சிறுவை தனில்மேவு பெருமாளே. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற வருளாலே. அந்தரியொ டுநாடு சங்கரனு மகிழ்கூற ஐங்கரனு முகையாளு மகிழ்வாக மண்டலமுமுனி வோரு மெண்டிசையி லுளபேரு மஞ்சினனு மயனாரு மெதிர்காண மங்கையுட னரிதானு மின்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும் புண்டரிக விழியாள அண்டர்மகள் மணவாள புந்திநிறை யறிவாள யுயர்தோளா பொங்குகடலுனாகம் விண்டுவரை யியல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா தண்டரள மணிமார்பா செம்பொலினனில் சொறிரூப தண்டழிமின்னின் மிகுநோய முருகேசா சந்ததமு மடியார்கள் சிந்தையது குடியான தண்சிறுவை தனில்மேவு பெருமாளே. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற வருளாலே. அந்தரியொ டுநாடு சங்கரனு மகிழ்கூற ஐங்கரனு முகையாளு மகிழ்வாக மண்டலமுமுனி வோரு மெண்டிசையி லுளபேரு மஞ்சினனு மயனாரு மெதிர்காண மங்கை.